புலம்பெயர் தமிழ் உறவுகளே, வணக்கம். பிரான்சில் விசா இல்லாமல் இருப்பவர்கள் மருத்துவ சிகிச்சை பெற முடியுமா என்ற கேள்விக்கு இங்கே உங்கள் உரிமைகள் குறித்து தெளிவான விளக்கம். முதலாவது மாநில மருத்துவ உதவி ஏமி. நீங்கள் பிரான்சில் மூன்று மாதங்களுக்கு மேல் தங்கியிருந்தால் மற்றும் உங்கள் மாத வருமானம் எழுநூற்று இருபத்தாறு யூரோக்கு கீழாக இருக்குமானால் ஏமி பெறும் உரிமை உங்களுக்கு உண்டு. இது முழுமையான இலவச மருத்துவச் சேவைகளை வழங்குகிறது. இரண்டாவது அவசர சிகிச்சை. ஏமி இல்லாதவர்களாக இருந்தாலும் அனைவரும் பொது மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பெறலாம். ஏஎம்இ விண்ணப்ப படிவம் எங்கள் இணையதளத்தில் இலவசமாக கிடைக்கிறது. இதற்கு ஏற்ப இசி இன் சிறப்பு தமிழ் வழிகாட்டியும் உங்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. படிப்படியான விளக்கங்கள், எளிதாக நிரப்பும் உதவிகள், மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் மொழியில் இலவசமாக கிடைக்கிறது. உங்கள் உரிமைகளை பெற ஒரு நல்ல தொடக்கமாக இதை பயன்படுத்துங்கள். எங்கள் இணையதளத்தில் பிரான்சில் வாழும் நீங்கள் தேவையான அனைத்து அரசாங்க ஆவணங்களையும் இலவசமாக பெற முடியும். இதில் பிரிபெக்சர் கடிதங்கள், இம்போ கடிதங்கள், காப் கடிதங்கள், வீட்டு கடிதங்கள்.